ஹாய் குட்டி, welcome to my channel.
palangalin peyarkal. Fruits name. Apple அரத்திப்பழம். Orange orange. Grapes திராட்சை. மேங்கோ மாம்பழம். வாட்டர்மெலன் தர்பூசணி. பைனாப்பிள் அன்னாசி. பொமக்ரனேட் மாதுளை பழம். பனானா வாழைப்பழம். பப்பாயா பப்பாளி. செரி சேலாப்பழம். குவாவா கொய்யாப்பழம். கிவி முலாம்பழம். ஜாக்ஃப்ரூட் பலாப்பழம். டேட்ஸ் பேரீச்சை பழம். லெமன் எலுமிச்சை பழம். கஸ்டர்ட் ஆப்பிள் சீதாப்பழம். டிராகன் ஃப்ரூட் தருக்கன் பழம். கேசிவ் ஃப்ரூட் முந்தரி பழம். ஸ்ட்ராபெரி செம்புற்று பழம். சிக்கு சப்போட்டா. அவகேடோ வெண்ணெய் பழம். லிச்சி விளச்சி பழம். ஸ்டார் ஃப்ரூட் நட்சத்திர பழம்.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.